கல்வி உரிமை சட்டத்தை முறியடிக்கும் வேளையில் தமிழக அரசு செயல்பட்டு வருகிறது மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் தலைவர் ஈஸ்வரன் குற்றச்சாட்டு கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பாக கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை உடனடியாக தொடங்க வேண்டும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கு ஒற்றைச்சாளர முறை அதாவது சிங்கிள் விண்டோ சிஸ்டம் முறையை தமிழக அரசு உடனடியாக கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் மாணவர்கள் சேர்க்கையில் சிபிஎஸ்இ ஐசிஎஸ்இ பள்ளிகள் சேர்த்து இணையதள பட்டியலில் கொண்டு வர வேண்டும் பள்ளிகளில் கல்வி கட்டணத்தை சீர் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மறுமலர்ச்சி மக்கள் இயக்க தலைவர் ஈஸ்வரன் கட்டாயம் கல்வி உரிமை சட்டம் வந்த பிறகு ஏழை எளிய மாணவர்கள் பலன் அடைந்த நிலையில் இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு இதுவரை இணையதள சேவையை இணையதள சேர்க்கையை துவங்கவில்லை என்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை முறியடிக்கும் வேளையில் தமிழக அரசு செயல்பட்டு வருகிறது எனவும் குற்றம் சாட்டினார் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் இணையதளம் சேர்க்கையை தொடங்க வேண்டும் ஆனால் மே மாதம் ஆகியும் தற்பொழுது வரை தொடங்கவில்லை என்றும் இது குறித்து தமிழக அரசு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் பள்ளி கல்லூரி செயலாளர் ஆகியோரிடம் புகார் அளித்தும் தற்போது வரை எந்தவிதமான பதிலும் அளிக்காதது வெக்கக்கேடாக உள்ளது அரசு பள்ளியில் எல்கேஜி இல்லை சட்டத்தில் சிறப்பாக அமல்படுத்த தமிழக அரசு ஏன் யோசிக்கிறது என்றும் மத்திய அரசு நிதி வழங்கவில்லை என்று காரணம் சொல்கிறார்கள் ஆனால் மத்திய அரசு நிதி தரவில்லை என்றாலும் தமிழக அரசு முன்வந்து பள்ளி மாணவர்களின் நலன் கருதி சொந்த நிதி அளித்து திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தினார் அமைச்சர் பிள்ளைகள் பெரிய பெரிய பள்ளிக்கூடங்களில் படித்து வருகிறார்கள் ஆனால் ஏழை எளிய மாணவர்கள் தூய்மை பணியாளர்கள் குழந்தைகள் படிக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது ஆண்டுக்கு எட்டு லட்சம் பேர் பிளஸ் தேர்வு எழுதி ஏழு லட்சம் பேர் தேர்வாகி வருகின்றனர் அதில் ஒவ்வொரு மாணவரும் பத்து முதல் பதினைந்து கல்லூரிக்கு அப்ளிகேஷன் போட்டு தேடி அழைகிறார்கள் அதற்கு தீர்வாக கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கு ஒற்றை சாளர முறை அதாவது சிங்கிள் விண்டோ சிஸ்டம் முறையை கொண்டு வர வேண்டும் என்று கூறினார் கட்டாய கல்வி உரிமை சட்டம் வந்த பிறகு லட்சக்கணக்காக பணம் கட்டி படிக்கும் தனியார் பள்ளிகளிலும் ஏழை மாணவர்களுக்கு இடம் கிடைத்தது கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக எவ்வளவு கட்டணம் கட்டி படிக்கின்ற தனியார் பள்ளிகளாலும் ஏழை மாணவர்கள் சேர்ந்து கொண்டிருந்தார்கள் ஆனால் இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு இதுவரை இணையதள தேர்க்கை துவங்கவில்லை இதை வன்மையாக கண்டிக்கின்றோம் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை முடக்குகின்ற வகையில் தமிழ்நாடு அரசு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது காலம் தாழ்த்தி அறிவித்தால் பெற்றோர்களால் வருமான சான்றிதழ் எடுக்க முடியாது ஜாதி சான்றிதழ் எடுக்க முடியாது இருப்பிட சான்றிதழ் எடுக்க முடியாது அவர்கள் சேர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் கட்டாய கல்வி உரிமை சட்டையினுடைய சேர்க்கை தொடங்கிவிடும் ஆனால் இப்போது மே மாதம் தொடங்கிவிட்டது இன்னும் தமிழ்நாடு அரசு இதை அறிவிக்கவில்லை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் எல்லோரிடத்திலும் நாங்கள் புகார் அளித்து விட்டோம் ஆனால் தமிழக அரசு இதுவரை இதற்கான பதிலை தெரிவிக்கவில்லை வெக்கமாக இருக்கிறது என்ன பண்ண போகிறீங்க இந்த திட்டம் இருக்குதா இல்லையா நிறைவேற்ற போகிறீங்களா இல்லையா அறிவிக்க போகிறீங்களா இல்லையா எதுவும் தெரியாமல் பெற்றோர்கள் தவித்து கொண்டிருக்கிறார்கள் இது வந்து பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் மாணவர்கள் சேர்க்கை மட்டுமல்ல ஒன்றரை லட்சம் மாணவர்கள் ஒவ்வொருவரும் சேர்ந்துட்டு இருக்காங்க யோசிச்சு பாருங்கள் ஒன்றரை லட்சம் குழந்தைகள் எல்கேஜியில் போய் சேரும் அரசு பள்ளியில் எல்கேஜி இல்லை அந்த குழந்தை படிக்கிறதுக்கு என்ன பண்ணோம் இதுதான் நல்ல வாய்ப்பாக இருந்துச்சு சட்டத்தில் இருப்பதை சிறப்பாக அமல்படுத்துவதற்கு தமிழக அரசு ஏன் யோசிக்கிறது இதற்காக நிதி மத்திய அரசிலே இருந்து வரவில்லை என்ற ஒரு காரணத்தை நீங்கள் சொல்லக்கூடும் மத்திய அரசு உடனடியாக நிதியை விடுவிக்க வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்தையும் நாங்கள் கேட்கின்றோம் ஆனால் அதே சமயத்தில் மத்திய அரசு நிதி விடுவிக்காவிட்டாலும் தமிழ்நாடு அரசு தன்னுடைய சொந்த நிதியில் அந்த மாணவர்களுக்கான நிதியை அளித்து இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் ஏனென்றால் இது ஏழை குழந்தைக்கான கல்வி ஒரு அமைச்சர் பள்ளிக்கூடம் ஒரு அமைச்சரோட புள்ள போய் படிக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலனியில் இருக்கக்கூடிய சாதாரண ஒரு ஏழை பிள்ளை கூலி வேலைக்கு போகக்கூடிய கார்பரேஷனில் தூய்மை பணியாளரோட பிள்ளைக்கு வாய்ப்பு இருக்கு யோசிச்சு பாருங்க அந்த ஸ்கூலில் அஞ்சு லட்சம் ரூபாய் ஃபீஸு வருஷத்தில் ஆனால் எதுவுமே கட்ட முடியாத ஒரு தூய்மை பணியாளருடைய குழந்தை காசு இல்லாமல் அந்த பள்ளிக்கூடத்தில் சேரும் இப்படிப்பட்ட வாய்ப்பை ஏன் பறிக்கிறீங்க உங்கள் குழந்தை மட்டும்தான் இந்த மாதிரி பள்ளிக்கூடத்தில் படிக்கணுமா அமைச்சரோட குழந்தை மட்டும்தான் இந்த மாதிரி பள்ளிக்கூடத்தில் படிக்கிறோமான்னு கேட்குறேன் ஏழை குழந்தைகள் படிப்பதற்கு ஏன் நீங்கள் தடையாக இருக்கிறீர்கள் என்ன பிரச்சனை உங்களுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறதுல அந்த ஏழை குழந்தை பாதிக்கப்படணுமா அந்த குழந்தையுடைய கல்வியை நினைத்து பாருங்கள் இந்த திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கின்றோம் அதே போல பன்னெண்டாவது தேர்வு முடிச்சிருச்சுன்னா பத்து லட்சம் பேர் எட்டு லட்சம் பேர் ப்ளஸ் டூ தேர்வு எழுதுறாங்க ஏழு லட்சம் பேர் பாஸ் பண்ணுறாங்க அவங்கெல்லாம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் சேரணுன்னா சிங்கிள் விண்டோ சிஸ்டம் ஒவ்வொரு குழந்தையும் பத்து கல்லூரிக்கு பதினஞ்சு கல்லூரிக்கு போய் அப்ளிகேஷன் போடுறான் அவனால் ஒவ்வொரு பக்கம் போய் அலைய முடியல சிங்கிள் விண்டோ சிஸ்டம் வேணும்னு கேட்குறேன் பத்து வருஷமாக கேட்குறான் உங்களுக்கு என்ன பிரச்சனை இது நிறைவேற்றுறதுல சிங்கிள் விண்டோ சிஸ்டம் இந்த வருஷம் நீங்கள் கொண்டு வரணும் உயர்கல்வித்துறை அமைச்சர் இதில் கவனம் செலுத்த வேண்டும் இதை இந்த கோரிக்கையை வலியுறுத்தி மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் இன்றைக்கு கோவளவியிலே போராட்டத்தை தொடங்கி இருக்கின்றோம் ரெண்டு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இதை குறித்து எந்த அறிவிப்பும் அறிவிக்கவில்லை என்று சொன்னால் இங்க இருக்கக்கூடிய சிஇஓ அலுவலகத்தில் உள்ளே இருந்து கொண்டு காத்திருப்பு போராட்டம் நடத்தப் போகின்றேன் நீங்க அறிவிக்கிற வரைக்கும் சிஇஓ இருப்பேன் அரெஸ்ட் பண்ணுங்க பரவாயில்ல இந்த மாணவர்களுக்காக ஒன்றரை லட்சம் மாணவர்களுக்காக நாங்கள் எதற்கும் தயாராக இருக்கின்றோம் ஒன்றரை லட்சம் ஏழை குழந்தைகளுடைய வாய்ப்பை தமிழ்நாடு அரசு பறிக்க கூடாது என்பது எங்களுடைய கோரிக்கை இங்க அரசியல் பேசதுக்கான இடமில்லை திமுக காரங்க மட்டுமில்லை எல்லாரும் பள்ளிக்கூடம் வச்சிருக்காங்க எல்லாரும் கொள்ளையடிக்கிறாங்க எங்களுடைய கோரிக்கையில் ஒன்று எந்த பள்ளியில் கட்டணை கொள்ளை அடித்தாலும் அது தடுக்கப்பட வேண்டும் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல கட்டணமே நிர்ணயிக்கல எவ்வளோ வேணாலும் வாங்குறான் அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு அது மட்டும் இல்லை கோச்சிங் சென்டர் பண்ணி அதில் ஏமாத்துறான் ஆனால் கோச்சிங் சென்டருக்கு ஃபீஸே எவ்வளோ வேணாலும் வாங்கிட்டு இருக்கா இங்கே நீங்கள் போனீங்கன்னா ஃபிரிட்ஜி சென்டர் இருக்கும் ஆகாஷ் சென்டர் இருக்கும் ஃபீஸ் எவ்வளோ வாங்குறேன் தெரியுமா எட்டு லட்சம் பத்து லட்சம் வாங்குகிறாங்க ஒரு குழந்தைக்கு யார் கட்டுப்படுத்துறது கோச்சிங் சென்டரில் எக்கச்சக்கமாக கட்டணம் வாங்கப்படுது அதே மாதிரி பள்ளிக்கூடத்துலேயும் இது எதுவுமே கண்ட்ரோல் இல்லை மத்திய மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த கட்டண கொள்ளையை தடுக்க வேண்டும் தனியார் பள்ளிகளினுடைய கட்டண கொள்ளையை தடுப்பது ரொம்ப முக்கியம் அது மட்டும் இல்லாமல் இந்த ஆர்டியில் சேர்ந்த குழந்தைகிட்டையும் காசு வாங்குகிறான் இது கவர்மெண்ட் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு தனியார் பள்ளிகளுக்கு நீங்க எல்லாம் சப்போர்ட்டா நான் கேட்கிறேன் இந்த திட்டத்தை முடக்குவதற்கு காரணம் தனியார் பள்ளிகளிடம் நீங்க என்ன வாங்குறீங்க சொல்லுங்க தனியார் பள்ளிகளுக்கு ஆதரவாக தனியார் பள்ளிகளில் ஏழை குழந்தைகள் படிக்கின்ற இந்த வாய்ப்பை ஏன் எடுக்கிறீங்க தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் இணையதள சேர்க்கையை தொடங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்